ஜாதகத்தில் வந்து தர்மங்களை செய்ய செய்ய பாவம் குறையும்னு சொல்லியிருக்கிறாங்க. காஞ்சி மகாபெரியவரே செய்ய பா நீ வந்து எந்த அளவுக்கு தர்மம் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு பாவம் வினைப்பயன் கர்மா குறைஞ்சிருன்ட்டுருக்காங்க. வள்ளல் பெருமானும் பார்த்தீங்கன்னா ஜீவகாரணியமே மோட்ச வீட்டின் திறவுகோள்ங்கிறாரு. பசித்தவர்களுக்கு உணவிட்டாலே பெரிய பாவங்கள் தோஷங்கள்லாம் போயிடும் அப்படிங்கிறாங்க. நம்ம பழைய காலத்தில் இருந்து கோவில்களுக்கு எல்லோரும் நேர்த்திக்கடன் வச்சுக்கிறோம், அது இயல்பு தான். கோவில்களுக்கு போகும்போது நான் என்னதான் செஞ்சுக்கிறேன், இந்த கோவிலில் எனக்கு இந்த காரியம் நடந்துச்சுன்னா நான் பொருள் வாங்கி வச்சுருவேன், சுவாமிக்கு இந்த அபிஷேகம் பண்ணிடுவேன், சுவாமிக்கு இந்த ஆராதனை பண்ணிடுவேன்னு வேண்டிக்கிறோம். ஆனால் இது எல்லா ராசிக்காரர்களும் எல்லா தர்மத்தையும் எல்லாத்தையும் செய்யலாமா? அதில் மேச ராசி அப்படிங்கிறது செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கம் பெற்ற ராசி. செவ்வாய் பகவானுக்கு வந்து சுப்பிரமணிய முருகக் கடவுளை சொல்கிறாங்க. அந்த ராசிக்கு வந்து நெருப்பு ராசி அப்படின்னு பேர். அப்போ இவங்க சிவஸ்தலங்களுக்கு சிவன் கோயிலுக்கு போகும்போது அந்த கோவிலுக்கு பயன்படுத்தக்கூடிய தீபம் என்ன இருக்குது பாருங்க, அது வந்து நெருப்பில் எரிகிறது தான். அதே மாதிரி கோவிலில் யாகசாலைன்னு ஒன்று கட்டுவாங்க, யாகம் ஹோமகுண்டம் நடத்துவாங்க. அந்த யாகசாலை உபயோகம் பண்ணி கொடுக்கலாம். அந்த கோவிலில் நடத்தக்கூடிய யாகத்திற்கு தேவையான நெய், நல்லெண்ணெய், அந்த குச்சி, அந்த சிவஸ்தலத்தை சுத்தப்படுத்தலாம், கூட்டலாம். அந்த கோவிலை சுற்றி சுத்தப்படுத்துறது. அந்த சிவஸ்தலத்தை வந்து ஒருத்தர் வந்து உழவார பணி செய்தால் பல கோடி சாபமும் பல கோடி பீடைகளும் நீங்குன்னு சொல்லுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் அந்த கோவிலில் ஒரு நாள் இரவு தங்கி இருந்து மறுநாள் அந்த கோவிலுக்கு தேவையான உழவார பணிகள் எல்லாம் காலையில் பிரம்ம முகூர்த்த வேலையில் எந்திரிச்சு செஞ்சுட்டு வந்தாங்கன்னா ரிஷபராசி மாதிரி ஒரு புண்ணியம் பெற்ற ராசி. கோவிலுக்கு வர பக்தர்கள் வந்து சிவபாராயணம் படிப்பாங்க, வேயுறு தோழி மகன், திருவாசகம், தேவாரம், திருவாசகம் எல்லாம் படிப்பாங்க. அந்த மாதிரியான புத்தகங்களெல்லாம் அவங்க அச்சிட்டு கொடுக்கும்போது அதை வரக்கூடிய பக்தர்கள் வந்து அதை படிக்கிறது வந்து தன்னுடைய வாயால் அந்த மந்திரங்களை சொல்லும் பொழுது அந்த ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய புண்ணியமாக இருக்குது. அப்போ அவங்களுடைய நல்ல மனசு ஆனால இவங்க நல்லா இருக்கணுங்கிற வாழ்த்தும் போது இந்த ராசிக்கு மேற்கொண்டும் இவங்களுக்கு நல்ல பலங்கள் கிடைக்கிது. வளர்பிறை பிரதோஷ தினத்தில் மிதுன ராசிக்காரர்கள் சிவஸ்தலங்களில் கொண்டு போய் தர்மங்கள் செய்யும் பொழுது அந்த சிவனருள் இவர்களுக்கு பூரணமாக கிடைக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய சகல பீடை தோஷமும் நிவர்த்தியாகும். அந்த வீட்டில் செல்வாக்கு தாண்டவம் ஆடும். எப்பேற்பட்ட கிரக தோஷங்களும் சிவஸ்தலத்தில் செய்கிற தொண்டுகள்னால மிதுன ராசிக்காரர்களுக்கு விலகும். குளத்துக்கு மேலே சிவன் கோயில் இருக்கும், அருவிக்கு பக்கத்தில் சிவன் கோயில் இருக்கும், கடலுக்கு பக்கத்தில் சிவன் கோயில் இருக்கும். குறிப்பாக நீர்நிலைகளுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா சிவன் கோயிலுக்குமே கடகராசிக்காரவங்க போய் நீரால் ஆன அபிஷேகம் பண்ணாங்கனாலே அவ்வளோ அபிவிருத்தி இந்த ராசிக்கு கிடைக்கும், நல்ல செல்வங்கள் கிடைக்கும். இன்னமும் சொல்லப்போனால் பௌர்ணமியும் திங்கக்கிழமையும் ஒன்றா வரக்கூடிய நாளில் கடகராசிக்காரங்க சிவஸ்தலத்தில் போய் நின்று இந்த உழவார பணிகள் செஞ்சாங்கன்னா முழுமையான வெற்றி ஆயிடுவாங்க. நல்ல வளர்ச்சியை கொடுக்கும் கடகராசிக்கு. எப்பேற்பட்ட தோஷமும் நிவர்த்தியாகும்.
பன்னிரெண்டு ராசிகள்லேயே சிம்ம ராசி வந்து சூரிய பகவான் சிவபெருமானுடைய அம்சத்தை பெற்றவங்க. அந்த சூரிய பகவானை இவங்க போய் சிவ ஆலயங்களில் அந்த ராசியை சூரியனை ஆதிக்கமாக பெற்றவங்க போய் வழிபாடு பண்ணுறதே பெரிய புண்ணியம். அவங்களுக்கு ரொம்ப நன்மைகளை தேடி கொடுக்கும். தினசரி சூரிய நமஸ்காரம் பண்ண சிம்ம ராசிக்காரவங்க இதுவரையும் என் வாழ்க்கையில் நான் தோத்ததை பார்த்ததே இல்லை. அந்த சூரிய நமஸ்காரம் பண்ணுற சிம்ம ராசிக்காரங்க எல்லாமே பெரிய அரச பதவிகள் அல்லது பத்து பேருக்கு வேலை கொடுக்கக்கூடிய இடத்துல, ஒருத்தரை வந்து வழி நடத்தக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க. அதில் இன்னும் சிவ வழிபாடுகள்லாம் கரெக்டான நாலு நட்சத்திரம் திதி பார்த்து வழிபாடு பண்ணிட்டாங்கன்னா சிம்மராசிக்காரர்கள் போல் வெற்றியை யாரும் அவ்வளோ சீக்கிரம் குவிக்க முடியாது. அப்பேற்பட்ட அம்சங்கள் இருக்குது.
வணக்கம்.
வணக்கம். குருவாழ்க, குருவே துணை.
பொதுவாக தான தர்மங்கள் செய்கிறது ரொம்ப புண்ணியம். அதுவும் ஆலயங்களில் போய் தான தர்மங்கள் செய்கிறது அதை விட பெரிய புண்ணியம். ராசிக்காரர்கள் எந்த மாதிரியான ஆலயத்துக்கு போய் எந்த மாதிரியான தான தர்மங்கள் செஞ்சால் ரொம்ப பெரிய பலன்கள் தரும்?
ஜாதகத்தில் வந்து தர்மங்களை செய்ய செய்ய பாவம் குறையும்னு சொல்லியிருக்கிறாங்க. காஞ்சி மகாபெரியவரே செய்ய பா நீ வந்து எந்த அளவுக்கு தர்மம் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு பாவம் வினைப்பயன் கர்மா குறைஞ்சிருன்ட்டுருக்காங்க. வள்ளல் பெருமானும் பார்த்தீங்கன்னா ஜீவகாரணியமே மோட்ச வீட்டின் திறவுகோள்ங்கிறாரு. பசித்தவர்களுக்கு உணவு விட்டாலே பெரிய பாவங்கள் தோஷங்கள்லாம் போயிடும் அப்படிங்கிறாங்க. நம்ம பழைய காலத்தில் இருந்து கோவில்களுக்கு எல்லோரும் நேர்த்திக்கடன் வச்சுக்கிறோம். அது இயல்பு தான். கோவில்களுக்கு போகும்போது நான் என்னதான் செஞ்சுக்கிறேன், இந்த கோவிலில் எனக்கு இந்த காரியம் நடந்துச்சுன்னா நான் பொருள் வாங்கி வச்சுருவேன், சாமிக்கு இந்த அபிஷேகம் பண்ணிடுவேன், சுவாமிக்கு இந்த ஆராதனை பண்ணிடுவேன்னு வேண்டிக்கிறோம். ஆனால் இது எல்லா ராசிக்காரர்களும் எல்லா தர்மத்தையும் எல்லாத்தையும் செய்யலாமா அப்படிங்கிறத நீங்கள் கேட்குறீங்க. நம்ம எப்படி பார்ப்போம்னா மேஷத்துலேருந்து மீனம் வரை பன்னிரெண்டு ராசிக்கும் ஒவ்வொரு ராசிக்காரவங்க என்னென்ன தர்மங்களெல்லாம் செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன். அதில் மேஷ ராசி அப்படிங்கிறது செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கம் பெற்ற ராசி. செவ்வாய் பகவானுக்கு வந்து சுப்பிரமணிய முருகக் கடவுளை சொல்கிறாங்க. அந்த ராசிக்கு வந்து நெருப்பு ராசி அப்படின்னு பேர். அப்போ இவங்க சிவஸ்தலங்களுக்கு சிவன் கோயிலுக்கு போகும்போது அந்த கோவிலுக்கு பயன்படுத்தக்கூடிய தீபம் என்ன இருக்குது பாருங்க, அது வந்து நெருப்பில் எரிகிறது தான். அதே மாதிரி கோவிலில் யாகசாலைன்னு ஒன்று கட்டுவாங்க, யாகம் ஹோமகுண்டம் நடத்துவாங்க. அந்த யாகசாலை உபயம் பண்ணி கொடுக்கலாம். அந்த கோவிலில் நடத்தக்கூடிய யாகத்திற்கு தேவையான நெய், நல்லெண்ணெய், அந்த குச்சி சமித்துகள்னு சொல்லுவாங்க, அரசங்குச்சி, மாங்குச்சி, வேப்பங்குச்சி, இந்த மாதிரி சமித்துகள்லாம் சொல்லுவாங்க.
ம்.
இந்த சமித்துகள் எல்லாம் அந்த மேசராசிக்காரவங்க அந்த கோவிலில் கொண்டு போய் கொடுக்கலாம். அந்த கார்த்திகை தீபத்தில் அந்த கோவிலை அழகாக அலங்கரித்து தீபம் ஏற்றுறது, இதெல்லாம் மேசராசிக்காரவங்க செய்யலாம். இன்னும் சிறப்பாக ஒருபடி அந்த இவங்களே அந்த கோவிலில் அவங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு ஒரு கணபதி ஹோமமோ ஒரு ஆயுள் ஹோமமோ சிவஸ்தலங்களில் அருமையாக பண்ணிட்டு வரலாம். இது எந்த நாள் நட்சத்திரங்களில் பண்ணலாம் அப்படின்னா, மேசராசி செவ்வாயினுடைய ஆதிக்கம் பெற்ற ராசி.
செவ்வாய்க்கிழமைகளில் பண்ணலாம். மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம். இந்த நட்சத்திர நாள்களில் பண்ணலாம். அல்லது சஷ்டி திதி அன்னைக்கு பண்ணலாம். இந்த மேசராசிக்காரவங்க இந்த மாதிரி பண்ணிட்டு வந்தாங்கன்னா ரொம்ப சிறப்பு. அதில் சிவஸ்தலங்கிறது பொதுவாக வந்து இவங்க எந்த மாதிரி இடங்களில் பண்ணலாம் அப்படின்னா ஜோதிலிங்க ஸ்தலம்னு சொல்லக்கூடிய இடங்கள்ல எல்லாம் பண்ணலாம். பொதுவாக அக்னிலிங்க ஸ்தலங்களில் பண்ணலாம். மலைப்பகுதிகளில் இருக்கக்கூடிய சிவஸ்தலங்களில் பண்ணலாம். மேசராசிக்காரவங்க சதுரகிரிக்கு போனால் ரொம்ப விசேஷம். சுந்தர மகாலிங்க சுவாமிகளை தரிசனம் பண்ணுனா ரொம்ப விசேஷம். வெள்ளியங்கிரி மலைக்கு உள்ள சிவபெருமானை போய் தரிசனம் பண்ண, எங்கெல்லாம் மலை இருக்குதோ அந்த மலையில் இருக்கக்கூடிய சிவஸ்தலங்கள், அங்கே இருக்கக்கூடிய முருகன் ஸ்தலங்களில் போய் இந்த ராசிக்காரவங்க நம்ம சொல்கிற மாதிரியான அந்த கோவிலில் அக்னிக்கு பயன்படக்கூடிய அனைத்து உதவிகளையும் செஞ்சாங்கன்னா இவங்களுக்கு ஏற்படக்கூடிய சகல தோஷங்களை நீங்கி இவங்க செய்கிற தர்மத்தால் அந்த ராசி பயங்கரமான சுபிட்சத்தை அடையும். ரொம்ப நல்லா இருப்பாங்க மேசராசிக்காரவங்க.
ரிஷபராசிக்காரர்கள் சிவாலயங்கள்ல செய்ய வேண்டிய தான தர்மங்கள் என்ன?
ரிஷபராசிக்காரர்களே சிவபெருமானுடைய அருளை பூரணமாக பெற்றவங்க தான். நந்தி தேவர்னு சொல்லுவாங்க. நந்தி தேவர் இருக்கார்ல சிவபெருமானுக்கு முன்னாடி. அந்த ரிஷபராசிக்கு எருதை சொல்லப்படுது, நந்தி தேவரை சொல்லப்படுது. அப்படிப்பட்ட பாக்கியம் பெற்றவங்க தான் ரிஷபராசி. சுக்கிர பகவானுடைய அம்சம் பெற்றவங்க. இந்த ராசிக்கு வந்து ரிஷபராசிக்கு நிலராசி அப்படின்னு பேர். அதாவது பூமியில் விளையக்கூடிய அனைத்து பொருள்களுமே, பூமிக்குள்ளேருந்து வரக்கூடிய கிழங்கு வகைகள், பூமியில் விளைவிக்கக்கூடிய தானியங்கள். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா மதுரையில் கள்ளழகர் பெருமாள், சுந்தரராஜ பெருமாள் கோயிலில், கள்ளழகர் கோயிலில் தானிய கிடங்குனே தனியாக வச்சுருப்பாங்க. தன்னுடைய விளைச்சலில் ஒரு பகுதியை கொண்டே கேழ்வரகு போடுவாங்க, கம்பு போடுவாங்க, சோளம் போடுவாங்க, நெல் தானியத்தை போடுவாங்க. அங்கே கிருஷ்ணருடைய சன்னதி தானியத்தை அங்கே நன்கொடையாக சுவாமிக்கு காணிக்கையாக, நன்கொடைன்னு சொல்லக்கூடியது அவர் கொடுத்த நன்கொடை தானே நமக்கு, அதை கொண்டே காணிக்கையாக செலுத்துறதுக்குன்னு சில அமைப்புகள் இருக்கும். இந்த மாதிரி ரிஷபராசிக்காரவங்க தானியங்களை, விளையக்கூடிய பொருள்களை, நிலம் சார்ந்த பொருள்களை சிவஸ்தலங்களில் கொண்டு போய் கொடுக்கலாம். ஒரு நாள் இரவு தங்கி அந்த சிவஸ்தலத்தை சுத்தப்படுத்தலாம், கூட்டலாம். அந்த கோவிலை சுற்றி சுத்தப்படுத்துறது, அந்த அதுக்கு பேர் வந்து அந்த சிவஸ்தலத்தை வந்து ஒருத்தர் வந்து உழவார பணி செய்தால் பல கோடி சாபமும் பல கோடி பீடைகளும் நீங்குன்னு சொல்லுவாங்க. அதுக்கு பேர் உழவார பணின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி அடியார்கள் வந்து தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. எல்லா கோவில்கள்லையும் சிவனடியார்கள் திருக்கூட்டங்கிற அமைப்பை வைத்து அந்த சிவனடியார்கள் வந்து கோவில் உழவார பணிகள்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க.
தொண்டுன்னு சொல்லுவாங்க.
தொண்டுன்னு சொல்லுவாங்க, உழவார பணின்னு சொல்லுவாங்க. இந்த ரிஷபராசிக்காரங்க அந்த மாதிரி உழவார பணிகளை அவசியம் சிவஸ்தலங்களில் செஞ்சுட்டு வரணும். அந்த உழவார பணிக்கு பயன்படக்கூடிய உபகரண பொருள்கள்னு இருக்கும். அந்த உபகரண பொருள்களை எல்லாம் வாங்கி கொடுக்கலாம். அந்த கோவிலுக்கு மதில் சுவர் எழுப்பலாம். அந்த கோவிலில் கட்டுமான பொருட்கள் ஏதாவது தடையாக இருந்தால் அதை வந்து இவங்க முன்னின்று செயல்படுத்தலாம். தன்னால் முடிந்த சிறு உதவியை அவங்க அந்த சிவஸ்தலங்களில் செய்யணும். அதே மாதிரி இந்த ரிஷபராசிக்காரவங்க செய்யக்கூடிய நாள் நட்சத்திர அமைப்பு அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இது சுக்கிரனுடைய அம்சமாக அந்த ராசி வர்றதுனால பரணி, பூரம், பூராடம் இந்த மூன்று நட்சத்திரம். அப்போ நீங்கள் கேட்கலாம், பரணி நட்சத்திரமும் பூராட நட்சத்திரமும் பூர நட்சத்திரமும் பெருமாளுக்கு உகந்த நட்சத்திரம், மகாலட்சுமிக்கு உகந்த நட்சத்திரம், சுக்கிரனுக்குரிய நட்சத்திரமே அப்படின்னா பெருமாள் கோயில்லையும் தர்மங்கள் செய்ய வேண்டியது இருக்குது. சிவஸ்தலங்களில் செய்யும்போது இந்த ராசிக்காரவங்க பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திர நாள்களில் செய்யலாம். இந்த ராசிக்கே உரிய அம்சமான பிரதோஷ நாளில் போய் இந்த மாதிரியான உழவார பணிகள் இந்த ரிஷபராசிக்காரவங்க செய்யலாம். இன்னும் சொல்லப்போனால் அந்த கோவிலில் ஒரு நாள் இரவு தங்கி இருந்து மறுநாள் அந்த கோவிலுக்கு தேவையான உழவார பணிகள் எல்லாம் காலையில் பிரம்ம முகூர்த்த வேலையில் எந்திரிச்சு செஞ்சுட்டு வந்தாங்கன்னா ரிஷபராசி மாதிரி ஒரு புண்ணியம் பெற்ற ராசி. ஏன்னா சிவபெருமானுடைய நந்தியை இவங்க சின்னமாக கொண்டவங்க, எருதை சின்னமாக கொண்டவங்க. அவ்வளவு புண்ணியம் அந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த சிவஸ்தலத்தில் செய்யக்கூடிய அந்த சர்வீஸினால் நிச்சயம் கிடைக்கும்.
மிதுன ராசிக்காரர்கள் சிவாலயங்களில் செய்ய வேண்டிய தான தர்மங்கள் என்ன?
மிதுன ராசி வந்து புதன் பகவானுடைய ஆதிக்கம் பெற்ற ராசி. அந்த புதன் பகவானுடைய ஆதிக்கம் பெற்றவங்க வந்து பொதுவாக சிவஸ்தலங்கள் அதுக்கு பேர் வந்து காற்று ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. கோவிலில் பார்த்தீங்கன்னா ஒளி பெருக்கி வச்சுருப்பாங்க, நாதஸ்வரம் வச்சுருப்பாங்க, அந்த ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மந்திரங்கள் அதிகமாக வச்சுருப்பாங்க. அதே மாதிரி கோவிலுக்கு வர பக்தர்கள் வந்து சிவபாராயணம் படிப்பாங்க. வேயுறு தோழி மகன், திருவாசகம், தேவாரம், திருவாசகம் எல்லாம் படிப்பாங்க. அந்த மாதிரியான புத்தகங்களெல்லாம் அவங்க அச்சிட்டு கொடுக்கும்போது அதை வரக்கூடிய பக்தர்கள் வந்து அதை படிக்கிறது வந்து தன்னுடைய வாயால் அந்த மந்திரங்களை சொல்லும் பொழுது அந்த ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய புண்ணியமாக இருக்குது. இன்னமும் சொல்லப்போனால் மிதுன ராசியில் பிறந்தவங்க அவங்களுடைய குடும்பத்தாருடைய பேரை எழுதி நாங்கள் உபயம் செய்கிறோம் சிவனருளால் அப்படின்னு சொல்லி தன்னுடைய பேரை குடும்பத்தோட பின்னாடி எழுதி கொடுக்கும்போது படிக்கிற மந்திரத்தை படித்து முடித்ததுக்கப்புறம் அந்த குடும்பத்தாருடைய உறுப்பினருடைய பேரை படித்து பார்ப்பாங்க சிவபக்தர்கள். அப்போ அவங்களுடைய நல்ல மனசு ஆனால இவங்க நல்லா இருக்கணுங்கிற வாழ்த்தும் போது இந்த ராசிக்கு மேற்கொண்டும் இவங்களுக்கு நல்ல பலங்கள் கிடைக்கிது. அந்த மாதிரியான காற்று தத்துவத்தினுடைய அடிப்படையில் இருக்கிறதுனால அந்த கோவிலுக்கு தேவையான ஒளிபெருக்கி ஜாமான்கள், அந்த மந்திரங்கள் உச்சாடனங்கள், மந்திரங்களை ஸ்லோகங்களை சொல்லக்கூடிய புத்தகங்கள், இதையெல்லாம் அந்த ராசிக்காரவங்க வாங்கி கொடுக்குறது ரொம்ப நல்லது. வாங்கி கொடுக்கக்கூடிய நாட்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பொதுவாக புதன்கிழமைகள் இவங்களுக்கு வந்து ரொம்ப உகந்த நாளாக சொல்லப்படுது. அதே போல் மிதுன ராசிக்காரவங்க என்ன நட்சத்திரம், அவங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு அந்த சிவஸ்தலங்களில் கொண்டு போய் கொடுக்குறது ரொம்ப நல்லது. அதில் வந்து வளர்பிறை பிரதோஷ தினத்தில் மிதுன ராசிக்காரர்கள் சிவஸ்தலங்களில் கொண்டு போய் தர்மங்கள் செய்யும் பொழுது அந்த சிவனருள் இவர்களுக்கு பூரணமாக கிடைக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய சகல பீடை தோஷமும் நிவர்த்தியாகும். அந்த வீட்டில் செல்வாக்கு தாண்டவம் ஆடும். எப்பேற்பட்ட கிரக தோஷங்களும் சிவஸ்தலத்தில் செய்கிற தொண்டுகள்னால மிதுன ராசிக்காரர்களுக்கு விலகும்.
கடகராசிக்காரர்கள் சிவாலயங்களை செய்ய வேண்டிய தான தர்மங்கள்.
கடகராசியை பொறுத்தவரையும் சந்திர பகவானை ஆதிபத்தியமாக பெற்றவங்க. பொதுவாக வந்து இவங்க பௌர்ணமி வழிபாடு சிவஸ்தலங்களில் செஞ்சுட்டு வர்றது ரொம்ப நல்லது. கடகராசிக்கு பௌர்ணமி அன்னைக்கு முழு நிலவு ஒளி அன்னைக்கு சிவஸ்தலங்களில் இவங்க கண்டிப்பாக நிற்கணும். அங்கே போய் அதில் வந்து முறையாக வழிபாடு பண்ணுனாங்கன்னா ரொம்ப அருமையான பலன்கள் கிடைக்கும். இந்த கடகராசிக்கு வந்து நீர் ராசின்னு சொல்லுவாங்க.
அது வந்து நீர் தத்துவத்தின் அடிப்படை கொண்ட ராசி. அந்த ராசிக்காரவங்க அந்த சிவனுக்கு பயன்படக்கூடிய, நந்தி தேவருக்கு பயன்படக்கூடிய, சிவாலயங்களில் இருக்கக்கூடிய அனைத்து மூர்த்திகளுக்கும் பயன்படக்கூடிய அந்த தீர்த்தங்களை வந்து கொண்டு போய் கொடுக்குறது ரொம்ப நல்லது. அபிஷேகங்களை, நீராலான அபிஷேகங்களை செய்கிறது ரொம்ப நல்லது. பால் அபிஷேகம் உதாரணத்துக்கு, இளநீர் அபிஷேகம், இந்த மாதிரியான பழச்சாறுகள் அபிஷேகம், இந்த பழச்சாறு அபிஷேகங்கள்லாம் இந்த ராசிக்காரவங்க அந்த இடத்துல செய்யணும். அதில் எந்த மாதிரியான சிவஸ்தலங்களில் போய் இவங்க பண்ணுனாங்க அப்படின்னா, குளத்துக்கு மேலே சிவன் கோயில் இருக்கும், அருவிக்கு பக்கத்தில் சிவன் கோயில் இருக்கும், கடலுக்கு பக்கத்தில் சிவன் கோயில் இருக்கும். குறிப்பாக நீர்நிலைகளுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா சிவன் கோயிலுக்குமே கடகராசிக்காரவங்க போய் நீரால் ஆன அபிஷேகம் பண்ணாங்கனாலே அவ்வளோ அபிவிருத்தி இந்த ராசிக்கு கிடைக்கும், நல்ல செல்வங்கள் கிடைக்கும். எந்த நாள் நட்சத்திரத்தில் பண்ணுனா ரொம்ப சிறப்பு அப்படின்னா, பொதுவாக கடகராசியில் எல்லா ராசியிலுமே மூன்று நட்சத்திரங்கள் இருக்குது. அவங்களுடைய ஜென்ம நட்சத்திரங்கிறதுல பார்த்து அவங்க அந்த இதை பரிகாரங்களை பண்ணிக்கணும், அந்த உழவார பணிகளை செஞ்சுக்கணும், அந்த அபிஷேகங்களை பண்ணிக்கணும். கடகராசி திங்கக்கிழமை அன்னைக்கு சிவஸ்தலங்களில் போய் வழிபாடு பண்ணுறது, சோமவாரம்னு சொல்லக்கூடிய அந்த திங்கக்கிழமை வழிபாடு பண்ணுறது. இன்னமும் சொல்லப்போனால் பௌர்ணமியும் திங்கக்கிழமையும் ஒன்றா வரக்கூடிய நாளில் கடகராசிக்காரங்க சிவஸ்தலத்தில் போய் நின்று இந்த உழவார பணிகள் செஞ்சாங்கன்னா முழுமையான வெற்றி ஆயிடுவாங்க. நல்ல வளர்ச்சியை கொடுக்கும் கடகராசிக்கு. எப்பேற்பட்ட தோஷமும் நிவர்த்தியாகும். இந்த நாளை கடகராசி பயன்படுத்திக்கணும்.
சிம்மராசிக்காரர்கள் சிவாலயங்களில் செய்ய வேண்டிய தான தர்மங்கள்.
சிம்ம ராசி வந்து சூரிய பகவானை ஆட்சி விடா கொண்டவங்க. பன்னிரெண்டு ராசிகள்லேயே சிம்ம ராசி வந்து சூரிய பகவான் சிவபெருமானுடைய அம்சத்தை பெற்றவங்க. அந்த சூரிய பகவானை இவங்க போய் சிவ ஆலயங்களில் அந்த ராசியை சூரியனை ஆதிக்கமாக பெற்றவங்க போய் வழிபாடு பண்ணுறதே பெரிய புண்ணியம். அவங்களுக்கு ரொம்ப நன்மைகளை தேடி கொடுக்கும். தினசரி சூரிய நமஸ்காரம் பண்ண சிம்ம ராசிக்காரவங்க இதுவரை என் வாழ்க்கையில் நான் தோத்ததை பார்த்ததே இல்லை. அந்த சூரிய நமஸ்காரம் பண்ணுற சிம்ம ராசிக்காரங்க எல்லாமே பெரிய அரச பதவிகள் அல்லது பத்து பேருக்கு வேலை கொடுக்கக்கூடிய இடத்துல, ஒருத்தரை வந்து வழி நடத்தக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க. அதில் இன்னும் சிவ வழிபாடுகள்லாம் கரெக்டான நாலு நட்சத்திரம் திதி பார்த்து வழிபாடு பண்ணிட்டாங்கன்னா சிம்மராசிக்காரர்கள் போல வெற்றியை யாரும் அவ்வளோ சீக்கிரம் குவிக்க முடியாது. அப்பேற்பட்ட அம்சங்கள் இருக்குது. இதுக்கு வந்து நெருப்பு ராசி அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நெருப்பு தத்துவம் கொண்ட ராசி. சிவபெருமானே பெரிய நெருப்பு தத்துவத்தினுடைய அமைப்பு தான். அவருடைய நெற்றி பிளம்புலேருந்து வந்தவர் தான் முருகப்பெருமான். சிம்மராசிக்காரங்க வாழ்க்கையில் ஒரு முறையாவது திருவண்ணாமலையில் போய் மிதிச்சிட்டாலே முக்தி. திருவண்ணாமலையில் போய் மிதிச்சா அவங்க வாழ்க்கை அப்படியே தலகழுது அன்றிலிருந்து உயர்வு. கரெக்டாக சூரியனுடைய ஆதிக்கம், சூரிய பகவானும் சந்திர பகவானும் சம டிகிரியில் நிற்கிற நாள், எதிர் எதிர் துருவத்தில் நிற்கிற நாள் நிறைந்த பௌர்ணமி. அந்த பௌர்ணமி அன்னைக்கு திருவண்ணாமலை கிரிவலம் சிம்மராசிக்காரவங்க வந்தாங்கன்னா முழு வெற்றி பெறுவாங்க. அந்த திருவண்ணாமலையில் போய் இந்த ராசிக்காரர்கள் அந்த ஜோதி கார்த்திகை தீபத்துக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த ஜோதிக்கு ஏற்றக்கூடிய எண்ணெய் தீபங்கள் சாதாரண நாளில் கோவிலுக்கு தினசரி ஏற்றக்கூடிய தீபங்கள், கற்பூர ஆரத்தி பார்த்துட்டு வர்றது, தீபாரத்தியை பார்த்துட்டு வர்றது, அந்த தீப ஆரத்திக்கு பயன்படக்கூடிய அந்த பஞ்சலோக லோகங்கள் உபயோகங்கள், குத்து விளக்கு வாங்கி கொடுக்கறது, அதுலேயும் பித்தளை குத்து விளக்கு, வெள்ளி குத்து விளக்கு, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்குது. இந்த மாதிரியான தீபம் ஏற்றக்கூடிய அனைத்து பொருள்களையும் வாங்கி கொடுக்கறது, யாகசாலைகளுக்கு பயன்படக்கூடிய நெய், நல்லெண்ணெய், இந்த மாதிரியான பொருள்களை வாங்கி கொடுக்கறது, ஜோதியை ஏற்றி வழிபாடு பண்ணுறது, ஜோதியை கண்டுகளிப்பது சிம்மராசிக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை தேடி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு சிவஸ்தலங்களில். அதுலேயும் சூரியனுடைய ஆதிக்க நாள் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு போய் ஒருத்தர் சிவஸ்தலங்களை தங்கி இந்த தான தர்மங்களை செய்து வழிபாடு பண்ணி அங்கே உள்ளவங்கள்ட்ட முறையாக ஆசி வாங்கிட்டு வந்தாங்கன்னா சிம்மராசி தலைமை பண்புன்னு சொல்லக்கூடிய அந்த விஷயத்தில் யாருனாலையும் அடிச்சுக்க முடியாது. அவ்வளோ பெரிய வெற்றியை சிம்மராசிக்கு கொடுக்கும்.
கன்னிராசிக்காரர்கள் சிவ ஆலயங்களில் செய்ய வேண்டிய தான தர்மங்கள்.
பொதுவாக கன்னிராசி வந்து புதன் பகவானுடைய ஆதிக்கம் பெற்றவங்க. எழுத்து, சாதுரியம், கவிதை, கட்டுரை, நளினமாக பேசுகிறது, கலைகளில் ஆர்வமாக இருக்கிறதெல்லாம் வந்து இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படிப்பட்ட அந்த ராசிக்காரவங்க பொதுவாக வந்து புதன் பகவானை ஆதிக்கமாக பெற்றவங்க. அவங்க பிறந்த ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கோ புதன்கிழமை அன்னைக்கோ சிவஸ்தலங்களுக்கு போகணும். இந்த கன்னி ராசிக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது நிலராசி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நிலராசி அமைப்பில் பிறந்தவங்க அந்த கோவில் உழவார பணிகள் செய்கிறது. அதே போல் பாத யாத்திரையாக போய் அந்த தெய்வ சன்னதியில் சிவஸ்தலங்களை போய் அடைகிறது. அந்த கோவிலுக்கு நடந்து வரக்கூடிய வயதானவர்களுக்கு செய்யக்கூடிய சாலை வசதி அமைத்து கொடுக்கிறது. அந்த கோவில் இருக்கக்கூடிய பகுதிகளில் அமைத்து கொடுக்கிறது. ஸ்தல விருட்ச மரங்களை அந்த கோவிலில் நட்டு வைக்கிறது. உதாரணத்துக்கு சிவஸ்தலங்களில் இவங்க போய் ஒரு வில்வ மரத்தை நட்டாலே பெரிய நன்மைகளை தேடி கொடுக்கும். அந்த நிலம் சம்பந்தப்பட்ட அனைத்து உழவார பணிகளையும் இந்த ராசிக்காரர்கள் செய்யணும். குறிப்பாக புதன்கிழமைகளில் செஞ்சுட்டு வந்தாங்கன்னா ரொம்ப விசேஷமான அமைப்புகளை பெறுவாங்க. மரகத நடராஜரை வழிபாடு பண்ணிட்டு வர்றது ரொம்ப நல்லது. இந்த புதன் பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறவங்க அங்கே போய் சேவைகள் செய்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் வாழ்க்கையில் ஒரு முறையாவது மிதுன ராசி அல்லது கன்னி ராசி, இந்த ரெண்டு ராசிக்காரங்களும் உத்தரகோச மங்கை அப்படிங்கிற ஒரு இடத்துல போய் மிதிச்சிட்டு வந்தாலே பெரிய நன்மைகள் கிடைக்கும். அப்பேற்பட்ட அமைப்பு கன்னி ராசிக்கு உண்டு. சிவஸ்தலங்களில் வந்து இவங்க காற்று தத்துவத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய சிவஸ்தலங்களில் மிதிக்கிறதே பெரிய புண்ணியம். குறிப்பாக மதுரையில் வந்து முக்தீஸ்வரர் கோயில்னு ஒரு சிவஸ்தலம் இருக்குது. தெப்பக்குளத்துக்கு பக்கத்தில் முக்தீஸ்வரர் கோவில். அந்த ஸ்தலத்திற்கு வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த துலாம் ராசிக்காரர்கள் மிதிச்சரணும் போய். எந்த சிவஸ்தலமாக இருந்தாலும் இந்த ராசிக்காரவங்க காற்று தத்துவத்தின் அடிப்படையில் இந்த ராசி அமைகிறதுனால அந்த கோவிலுக்கு உபயோகப்படக்கூடிய காற்று தத்துவத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய பொருள்களை எல்லாம் வாங்கி தானம் கொடுக்கறது நல்லது. அப்போ காற்றை கொடுக்கறது எது? ஃபேன் கொடுக்குது. மின்விசிறி உபயோகங்கள் பண்ணலாம். சுவாமிக்கு இந்த சாமரை வீசுவாங்க, மயில் இறகுனால சுவாமிக்கு வந்து சாமரை வீசுவாங்க. அந்த மாதிரி பொருட்களை வாங்கி கொடுக்கலாம்.
சிவஸ்தலங்களில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்திக்கு வழிபாடு பண்ணிட்டு வர்றது. அங்கே வழிபாடுனா அவரை போய் தொந்தரவு பண்ணக்கூடாது, அவர் யோக நிலையில் இருக்கிறவர். அங்கே போய் கையெடுத்து கும்பிட்டுட்டு நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான்கிட்ட போய் வஸ்திரதானம் பண்ணி அந்த குரு பகவானுக்கு முல்லைப்பூ வைத்து வழிபாடு பண்ணிட்டு வந்தாங்கன்னா அந்த கு சிவஸ்தலங்களில் இருக்கக்கூடிய குருவினாலையும் அங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானாலையும்.